ராசி அதிபதி சுக்கிரன். வளர்ச்சி நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். ரிஷப ராசிக்காரர்கள் பொதுவாக அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படுவார்கள். அமைதி, அழகு, இசை ஆகியவை ரிஷப ராசியினரின் மூன்று முக்கிய அடையாளங்கள். இவர்கள் நிதானமான வாழ்க்கையை வாழ்பவர்கள். ஆனால் தாங்கள் எடுக்கும் எந்த முடிவிலும் உறுதியாக இருப்பார்கள். அவர்களின் தோற்றத்தை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் வலுவான தோள்கள், மென்மையான தோல் என்று வர்ணிக்கலாம். அவர்களின் சிரிப்பு மனதை கவரும் ஒரு மாயாஜாலமாகும். விடாமுயற்சி, உண்மை, ஒழுங்கு ஆகியவை இவர்களின் பண்புகள். இவர்கள் சொன்னதை நிச்சயம் செய்து முடிப்பவர்கள். தொழிலை பொறுத்தவரை இசை, கலை, அழகு சார்ந்த துறைகள் மற்றும் நிலம் தொடர்பான தொழில்கள் இவர்களுக்கு ஏற்றவை. ரிஷபராசியினர் மெதுவாக ஆனால் வலிமையாக வளரக்கூடியவர்கள். இவர்களை பாராட்ட வேண்டிய நம்பக மனிதர் என்று சொல்லலாம். மாற்றத்தை இவர்கள் பொதுவாக வெறுப்பார்கள். இவர்களுக்கு பிடிவாதம் அதிகம் இருக்கும். ஆனால் ஒருமுறை ஒரு விஷயத்தை ஒத்துக்கொண்டால் அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டார்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை மற்றும் தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். சோம்பல் மற்றும் எடை கூடுதல் ஆகியவையும் கவனிக்கப்பட வேண்டியவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் ரிஷபராசியினர் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள்.